தயவு செஞ்சு திரும்ப திரும்ப உன்கிட்ட நான் சொல்கிறேன், இதெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிரு. இல்லை என்ன நடக்கும்னு தெரியாது. எடு சுபா. அவ வேணான்னு சொல்லிட்டா. அஞ்சு உனக்கு வேணாம் தானே? வேணாமா, நீ எடு, எடுத்துட்டு கிளம்பு.
இல்லை, நீங்கள் சாப்பிடாம இங்கேருந்து நான் போக மாட்டேன். அது அண்ணி வாயால சொல்லட்டும், நீ வாய மூடு. நீயா சொல்லி நீயா சொல்லிட்டு இருக்க. அண்ணி எனக்கு வேண்டான்னு அது வாயால சொன்னாங்களா? இல்லை இல்லை, அப்புறம் ஏன் நீ இப்படி பண்ற?
என்ன புதுசா அண்ணி முறை வந்து கொண்டாடிட்டு இருக்க அண்ணி அண்ணின்ட்டு? ஆ, இத்தனை நாளா அவளுக்கு கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்க மாட்டா. இன்னைக்கு என்னமோ அதிசயமா அண்ணி அண்ணின்னு ரொம்ப நேரமா உறவாடிட்டு இருக்கா.
இங்க பாருனே, நீ தான் எல்லாத்துக்கும் காரணமே. அவங்கெல்லாம் பேசாம தான் இருக்குது. அஞ்சு வந்து என் கூட பேசாத வைக்காதன்னு உன்னை சொல்லவே இல்லை. நீ அதான் வந்து என்னைய பேசாத, வராத, போகாத, நீ வந்தா நாங்கள் நல்லா இருக்க மாட்டோம் அப்படின்னு நீ தான் வந்து சொல்லிட்டு இருக்க. உண்மைதானே?
உண்மைனே வச்சுக்கோ. நீ எங்க லைஃப்ல இடையில வந்தீங்கன்னா எங்க லைஃப் நல்லா இருக்காதுன்னு எங்களுக்கு தோணுது. அதனால நாங்க சொல்லுவோம் தான்.
நீங்க சொல்லுங்க அண்ணி, சொல்லுங்க. இத்தனை நாளா மரியாதை கொடுக்காம அஞ்சு போய் வாடி அது இதுன்னு பேசிட்டேன். ஆனால் நான் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படியெல்லாம் நான் பேசியிருக்க கூடாது. ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணன் பொண்டாட்டி அண்ணின்னு கூப்பிடுறதான முறை, அதுதானே வாஸ்தவம். அதை விட்டுட்டு அவ இவ போடி வாடி இது மாதிரிலாம் உங்களை கூப்பிட்டு ரொம்பவே மனசை காயப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டேன். ரொம்ப மன்னிச்சிருங்க. இங்கே பாருங்க, அண்ணன் சொல்லுதெல்லாம் கேட்காதீங்க. எனக்கு அப்புறம் யாருமே கிடையாது சொந்த பந்தம். நான் யோசிச்சு பார்த்தேன், அண்ணன் சொல்லிட்டு வந்ததுலேருந்து நான் சாப்பிட கூட இல்லை. அழுது அழுது என் மூஞ்சியெல்லாம் வீங்கி போய் இருக்கு. அந்த அளவுக்கு ஆகி போச்சு தெரியுமா? அப்படி இருக்கும்போது நீயும் வேணான்னு சொல்லிடாத அஞ்சு. அண்ணி அண்ணின்னு கூப்பிட தான் எனக்கு ஆசை. வாய் தவறி இங்கே பாரு அஞ்சு, எனக்கு உங்களை விட்டா வேற நாதி யாருமே இல்லை. ஏங்க
என்ன அது அழுதோன்னே உனக்கு மனசு இறங்கிட்டா?
இல்லைங்க, பாவமாக இருக்குல்ல. அவங்க தான் சொல்லும்போது அவங்களுக்கு நீ யாருங்க இருக்கா? பாவம் இல்லையா? இதெல்லாம் தப்புங்க, நம்ம அப்படி ஒதுக்கி விடுறது.
எடி நீ தானடி சொன்ன, நீ தான் வேணான்னு சொல்லிடு, அவங்க வந்தா சரி வராது அப்படின்னு நீ தானே சொன்ன. அதுக்கப்புறம் தானே நான் போய் சண்டை போட்டு வந்தேன். அது அப்பவும் திருந்தலை பாரு, வந்து நிக்கிது சோத்தை கட்டிக்கிட்டு.
சோத்தை கட்டிட்டு நீ ஈஸியாக சொல்லுவ. நான் என் கையால் செய்யணும்னு எத்தனை மணிக்கு எழுந்து இதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் தெரியுமா?
பொய் பேசாத. காலையில எந்திரிச்சு செஞ்சியா? 10 மணிக்கு மேல செஞ்சிருப்ப. இப்ப மணி 2.
ஆ, காலையில் எழுந்தம்மா சோறு வடித்து இந்த இதுக்கெல்லாம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி அந்த புளி ரசம் வச்சு எலுமிச்சை ரசம் வச்சு எல்லாம் பண்ணி செய்ய உனக்கு என்ன தெரியும் சொல்லுவ நீனு. ஆசையாக அண்ணன் பொண்டாட்டிக்கு செஞ்சு கொண்டு போய் நம்மளோட முறையை செய்யணும்னு தானே நான் எடுத்துகிட்டு வரேன். யானே உனக்கு புரிய மாட்டேங்குது?
சுபா, நீ உன்னை நல்லவன் நினைக்கிறதா கெட்டவன் நினைக்கிறதான்னு சத்தியமா தெரியல சுபா. நீ நல்லவளே முதல்ல கிடையாது, அது உண்மை.
நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, நானே சொல்கிறேன், நான் முத நல்லவளே கிடையாது, எனக்கே தெரியும் நான் மோசமானவ தான். ஆனால் திருந்திட்டேனே, முன்ன உள்ள சுபா இனி இருக்க மாட்டேனே. அந்த சுபாவை மறந்துரு, இனி நான் சுபா வேற சுபானே. சரி.
அஞ்சு, வீட்டை விட்டு போன்னு சொல்லு, போன்னு சொல்லு அஞ்சு. நீ இது பண்றதுனால தான் அவன் இன்னும் நின்றுட்டு இருக்கா. வாய் திறந்து நீ போன்னு சொல்லிட்ட அப்படின்னா அவ பாட்டுக்கு போயிடுவா.
ஏங்க, எனக்கு பார்க்கும்போது பாவமாக இருக்குது. நீங்கள் படக்கு படக்குன்னு பேசுகிறீங்க, போன்னு சொல்லிடுறீங்க. நான் உங்ககிட்ட சொன்னேன் தான், அவங்க தங்கச்சி வேண்டாம் போய் சொல்லிடுங்க அப்படின்னு. ஆனால் உங்களை மாதிரி என்னால் பேச தெரிய மாட்டேங்குது, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பட்டுன்னு பேசிடுறீங்க, எனக்கு வாய் வர மாட்டேங்குதுங்க. சரி, எனக்கு நான் போகிறேன். எனக்கு இது அம்மாவோட சொத்து அப்பாவோட சொத்து தானே, எனக்கு பாதி பங்கு கொடு, நான் கிளம்புறேன்.
என்னது பாதி பங்கா? எங்க வந்து பங்கு கேட்டுட்டு இருக்க? இதெல்லாம் அப்பா அம்மா சம்பாரிச்சதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இங்க பாரு, இதெல்லாம் நான் படிச்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சு வாங்கின வீடு, கட்டின வீடு. அப்பா அம்மா சம்பாரிச்சதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் வித்துட்டு தானே உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறமும் நான் சம்பாரிச்சு உனக்கு எவ்வளோ செஞ்சேன், எல்லாம் மறந்துட்டு பேசிட்டு இருக்கியா? இங்க பாரு சுபா, லாஸ்ட்ல எப்படி பேசுற பாரு. இதுதான் இதுதான் நீ நல்லவளா கெட்டவளான்னு தெரியாம இருக்கிற கொஸ்டினே.
ஆமா, என்ன போ, என்னை வராத பேசாத, நீ யாரோ நான் யாரோன்னு சொல்லிட்டு இல்ல. அப்ப எனக்குன்னு இருக்கிற பங்கு வேணும்ல, அது நீ சம்பாரிச்சியோ யார் சம்பாரிச்சதோ எனக்கு தெரியாது. எனக்கு பாதி வேணும் இந்த வீட்டில். இல்லைன்னா என் பேரில் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு உன் பக்கமே நான் தலை வச்சு படுக்கவே மாட்டேன்.
அஞ்சு பாத்தியா, கிரிமினல் எவ்வளோ பெரிய கிரிமினல் பாத்தியா, எப்படியெல்லாம் யோசிக்குது பாத்தியா? இதுதான் அஞ்சு, எனக்கு தெரியும், இதை பற்றி எனக்கு ஃபுல்லாக தெரியும். இது எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு நல்லா தெரியும் அஞ்சு. லாஸ்ட்டில் எங்கே வந்துச்சு பாத்தியா? இது வந்தது ஒன்றை பார்க்கவோ நமக்கு சாப்பாடு கட்டி கொண்டு வந்து கொடுக்கறதுக்கோ கிடையாது. பாதி சொத்தை வாங்கணும், இது நம்ம சொத்தை ஃபுல்லாக வாங்கணும், எழுதி வாங்கிக்கிறது தான் அது வந்தது. இங்கே பாரு சுபா, உனக்கு என்ன இந்த வீடு தானே வேணும், சொத்து தானே வேணும். என்கிட்ட ஒரு லேண்ட் ஒன்று இருக்குது, வீடு ஒன்று இருக்குது, எல்லாத்தையும் உனக்கு டோட்டலாக எழுதி தந்துடுறேன். எங்கள் பக்கம் வரமாட்டேல்ல, அதை சொல்லு ஃபஸ்ட்டு.
ஏங்க என்னங்க பேசுறீங்க? எழுதி தரீங்களா? யாருக்கு எழுதி தரீங்க? ஏங்க?
ஆமா அஞ்சு, சுபா நம்ம லைஃப்பில் வந்தால் நீ சரி வராதுன்னு சொல்லிட்ட. அது எனக்கும் உள் மனசு பட்டுச்சு, அது உண்மைதான். நான் அதுக்காக தான் போயிட்டு நான் அதுகிட்ட நேரடியாக பேசி நீ வராத பேசாதன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அது நம்மளை விடாது போல. அதுக்கு வந்து நம்மளோட சொத்து அதுக்கு வேணும். அதுக்காக இப்போ வந்து வம்பு இழுத்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சொத்துனால தான் அதுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னா. ஆனால் ஒன்று சொல்கிறேன் சுபா, அப்பா அம்மா சம்பாரிச்சது இது கிடையவே கிடையாது. நான் அவ்வளோ படித்து கஷ்டப்பட்டு சம்பாரித்த சொத்து இது, கஷ்டப்பட்டு கட்டின வீடு இது, அந்த லேண்டும் சரி இதுவும் சரி. பரவாயில்ல, எனக்கு எதுவுமே வேண்டாம், பரவாயில்ல, நீயே வச்சுக்கோ. ஆனால் எங்கள் பக்கம் வரக்கூடாது, சரியா?
பேசிட்டே இருக்க, எழுதி கொடு, நான் பாட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன். எதுக்கு உன் பக்கம் வர மாட்டேன்? ரொம்ப தான் ஓவரா பண்ற. சரி நம்மக்கிட்ட வந்து சண்டை போட்டு போச்சே, இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது, நாமளும் மாறுவோம், சாப்பாடெல்லாம் கட்டி கொண்டு போய் அவளுக்கு கொடுப்போம்னு சொல்லி அங்கே இருந்து சாப்பாடெல்லாம் கட்டி கொண்டு வந்து வந்தா ஓவரா பண்ணுறீங்க. நீயும் பொட்டாட்டியும் என்ன நினச்சிட்டு பேசுகிற? இல்லை என்ன நினச்சிட்டு பேசுகிறேன்னு உனக்கு தான் பேச தெரியும் பேசிகிட்டு இருக்கியா? இங்கே பாருனே, நான் சரி சேர்ந்துடலாம் நினச்சி தான் நான் வந்தேன். அதுக்கு மேலே நீ சேர விட மாட்டிக்க. நான் என்னை ஒதுக்கணும்னே நீ ஒதுக்குற. அப்போ எனக்குள்ளதை பிரித்து விட்ரு, நான் பாட்டுக்கு வச்சுக்கிருவேன். பிரித்து விட்றியோ இல்லை மொத்தமாக எழுதி தரியோ, என் பிள்ளைக்கெல்லாம் பின்னாடி செய்யணும்ல, இன்னொரு பிள்ளை பிறந்தாலும் செய்யணும்ல, அதுக்கெல்லாம் நீ வாட்டுக்கு பேசாமல் எனக்கா நான் போயிட்டா நான் எப்படி வந்து கேட்குறது? எழுதுவே எழுதுவே எல்லாத்தையும் நான் பாட்டுக்கு போயிட்டு இருப்பேன்.
பாத்தியா அஞ்சு, பாத்தியா? இதுக்காக மட்டும்தான் இது நம்மளை யூஸ் பண்ணுது, மற்றபடி எதுக்கும் கிடையாது. பாசமோ அன்போ எதுவுமே கிடையாது. இதுதான். ஏ சுபா, உனக்கு என்ன சொத்து தானே? எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை சுபா. என்னோட ஒய்ஃப் ஹாப்பினஸ் முக்கியம். நான் எங்கேயோ போய் பொழைச்சிப்பேன், வாடகை வீட்டில் இருந்து கூட பொழைச்சிப்பேன். அப்பா சாமி, நீ கிளம்பு, நான் எழுதி தரேன், நீ இந்த வீட்டை வச்சுக்கோ. அஞ்சு, நீ ட்ரெஸ்லாம் பேக் பண்ணு, நம்ம கிளம்புவோம். ஆனால் ஒன்று சுபா, நீ எங்கே போனாலும் எங்களை வாழ விட மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே சும்மா அப்பப்போ வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்ப. சுத்தர நான் ஒதுக்கிட்டேன்னா இவங்களை எப்படிதான் போய் வம்பு பண்ணலாம், எப்படிதான் பிரச்சனை பண்ணலான்னு சாப்பாடு மூட்டையை தூக்கிட்டு வந்தேன். அதானே சாப்பாடு மூட்டையை தூக்கிட்டு வந்தோன்னு நான் கோவப்பட்டோன்னே உடனே சொத்துக்கு போயிட்டேன். உனக்கு சொத்து தானே வேணும். எனக்கு அப்படிப்பட்ட சொத்து அந்த அதுலேருந்து பிரச்சனை வரும் அப்படின்னா அப்படிப்பட்ட சொத்து எனக்கு தேவையே கிடையாது, நீயே வச்சுக்கோ.
ஏங்க அண்ணி தான் கோவத்தில் பேசுகிறாங்க அப்படின்னா நீங்களுமாங்க ஏங்க இப்படி பண்ணுறீங்க? அவங்க தான் சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க, நம்ம சாப்பிட்டு எல்லாரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம்ல. விட்டு தள்ளுங்க பிரச்சனையை. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, திரும்பி திரும்பி பேசி என்னங்க ஆக போகுது? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த பிரச்சனையை விடுங்க. அவங்க தான் சும்மா கோவத்தில் கேட்குறாங்கன்னா நீங்களுமா? யார் கோவத்தில் கேட்குறது? இல்லை யார் கோவத்தில் கேட்குறதுன்னு கேட்டேன். யாரும் கோவத்தில் கேட்கல. நீ போ, நீ போய் எடுத்துட்டு வா.
இவ்வளோதானே உன் ஆசை? இரு.
நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன? என் அண்ணங்கிட்ட நான் வந்தால் நான் உன் வாழ்க்கை கெட்டு போயிருமா, உங்கள் வாழ்க்கையை நான் கெடுத்துருவேனா, அப்படி தானே சொன்னேன் எங்கள் அண்ணங்கிட்ட. உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். இப்பவும் சொல்கிறேன், அன்னைக்கு என் அண்ணன் உன் பக்கத்தில் வந்து உக்காரலன்னு எவ்வளோ கோவப்பட்டுட்டு எங்கள் அண்ணனை படி வாங்கின, எல்லாம் தெரியாதுன்னு நினச்சியா? ஆமாம், திரும்ப திரும்ப நான் கேட்குறேன், என் அண்ணன் எதுக்கு உன் பக்கத்தில் வந்து உக்காரணும்? என்ன அதோட குழந்தையா என்ன? என்னமோ அதோட குழந்தைய வச்சுட்டு நீ அது மேலே கோவப்படுற மாதிரில இருக்கு. ஏய், இதுக்கு மேலே நான் ஏதாவது பேசினேன்னா நீலாம் தாங்க மாட்ட. இதோட நான் நிறுத்திக்கிறேன். உங்களுக்கெல்லாம் உண்மையை சொன்னால் கோவம் வருதோ கோவம். ஏண்டி நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க, பார்த்துக்க அவ்வளோதான். நானும் சரி சேர்ந்துடலான்னு தான் வந்தேன். இதுக்கு மேலேயும் எங்கள் அண்ணன் ஓவராக சீன் போடுது, என்னமோ நீ தான் முக்கியம்னு. அப்படி இருக்கிறப்ப என்னத்துக்கு அண்ணன் ஒன்னன்ட்டு வாங்கினோமா சொத்தை வாங்கிட்டு போனோமான்னு போயிட்டு இருக்க வேண்டியதான். நான் கூட உங்களை பாவம் நினச்சேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இவ்வளோ கெஞ்சி கெஞ்சுறீங்களே, இவருக்கு என்ன அப்படி மனசு இறங்க மாட்டேங்குதுன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் அப்படியே ஆப்போசிட்டாக பேசுறீங்கல்ல. சரி, இப்படி பேசுவீங்கன்னு நினைக்கல. இப்படி பேசுவேன்னு நினைக்கிறல்ல, அப்போ வாய் மூடிட்டு நில்லு. உங்கள்கிட்டலாம் அப்படிதான் பேசணும். செம்ம தாயே, வாய் மூடுமா. வந்ததும் என்ன என் பொண்டாட்டி அழ வச்சேன்னு என்கிட்ட சண்டை போடுவான். வாய் மூடிட்டு நில்லு வாரமா.
இந்தா, இதில் ஃபுல்லாக இருக்கு டாக்குமெண்ட்டு எல்லாமே இருக்கு. இனிமே எங்கள் லைஃப்பில் நீ வரமாட்டல்ல?
முதல்ல அதை கூட நான் பார்க்கணும்.
இந்தா.
ஓ, உனக்கு வீடு வாசல் சொத்து கூட வேணாம், ஆனால் இவ தான் முக்கியம் அப்படிதானே? இருக்கட்டும் இருக்கட்டும், நானும் எத்தனை நாளைக்கு என்ன பார்க்குறேன். எல்லாம் கரெக்டாக இருக்கா? ஆமாம், நீங்கள் எங்கே போவீங்க இப்போ?
அது உனக்கு தேவையில்ல, நாங்கள் எங்கேயோ போவோம். நீ எதுக்கு கேட்குற? நீ எதுக்கு கேட்குற?
ஓ, நான் கேட்கக்கூடாதா? சரி சரி, கேட்டேன்.
நீ கேட்கணும்னு அவசியமே இல்லை.
எங்கேயோ போங்க, நடுத்தெருவில் போய் பிச்சை எடுங்க. எனக்கு என்ன வந்துச்சு? எனக்கு எங்கிட்ட சொத்து கிடைச்சிருச்சுமா. அப்பாடா, சோத்தை கட்டிட்டு வந்ததுக்கு எங்கிட்ட சொத்தை வாங்கியாச்சு. இனி நிம்மதி தான், ஜாலியாக இருக்கலாம். அப்புறம் வீட்டை காலி பண்ண வேண்டியதானே? <laughs> வாடகைக்கு விட்டாலும் மாதம் 10,000 வாடகை வாங்கலாம்.
அடி பாவி, நீ எல்லாம் ஒரு தங்கச்சியா?
Yeah, of course, I am your sister. <laughs> ஆனால் இப்போ கிடையாது.
ஊர்ல எல்லாரும் நம்ம அண்ணன் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பாங்க. ஆனா எனக்குன்னு தங்கச்சி இருக்க பாரு, நான் நல்லாவே இருக்கக்கூடாது உனக்கு அந்த எண்ணம். இந்த சொத்து கூட வேணும்னு சொல்லி வாங்கி உனக்கு அவ்வளோ சந்தோஷம் இல்லை என்கிட்ட அந்த சொத்தெல்லாம் வாங்கினது. நிம்மதியாயிரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் நல்லா தான் இருப்போம். அஞ்சு, ட்ரெஸ்லாம் பேக் பண்ணு, நம்ம கிளம்புவோம். என் ஃப்ரெண்டுக்கிட்ட கால் பண்ணுறேன், அவன் வீடு பார்ப்பான், நம்ம கிளம்பலாம் வா. இங்கே பாரு சுபா, இதை வாங்கிட்டேன்னு சந்தோஷப்படாத. வரேன், நாங்கள் நல்லா தான் இருப்போம்.
<laughs> போங்க, யார் வேண்டான்னா எனக்கு எங்கிட்ட சொத்து வந்துருச்சு, போதும். நீ இருந்தா என்ன பண்ணுவ? ஏதோ கொஞ்சம் நஞ்சம் பண்ணுவ. ஆனால் இப்போ சொத்தே என் கையில் இருக்கு. நீ பண்ணவும் வேணாம், நீயும் வேணாம்.
அடி பாவி, உன் வாயில இந்த வார்த்தை வரும்னு. அண்ணே நீ தான் எல்லாமே, அண்ணே நீ தான் எல்லாமே, நீ இல்லைன்னா நான் இல்லை, நீ இல்லைன்னா நான் இல்லைன்னே நடிப்பியே, அதெல்லாம் பொய்யா? இப்பதானே தெரியுது அவ்வளவும் பொய் அப்படின்னு. அடச்சி, இவ்வளோ மோசமான ஆளாக இருப்பேன்னு சத்தியமா நினைக்கல சுபா. அஞ்சு, நீ வா கிளம்பு, நம்ம போகலாம்.